මගේ රට බලගන්වන්නට සැරසෙන් දියුණුව.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை இலக்காக கொண்டு ஏற்பாடு செய்யப்பட்ட மற்றுமொரு பிரசார கூட்டம் தெபரவெவ பகுதியில் இன்று முன்னெடுக்கப்பட்டது.
මගේ රට බලගන්වන්නට සැරසෙන් දියුණුව යලි කැඳවන්නට සැරසෙන් සමගිය බලගන්වා නිති සැරසෙන්.
ජයවර්ධනපුර විශ්වවිද්‍යාලය
ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற வன்முறைகளால் பல்கலைக்கழகம் மூடப்பட்டுள்ளது. வெகுஜன அமைப்புகள் கலந்துரையாடும் போது அவற்றின் மீது மிலேச்சத்தனமான தாக்குதல் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த நாட்டில் கருத்து தெரிவிக்கும் உரிமை இல்லையா என நான் கேட்கின்றேன். தாம் விரும்பும் அரசியல் செயற்பாடுகளை முன்னெடுக்க உரிமை இல்லையா என கேட்கின்றேன். இவ்வாறு உருவாகும் பாசிசவாதம் மற்றும் வன்முறைகளுக்கு நாட்டு மக்கள் ஆசீர்வாதம் வழங்குவார்களா? தேர்தல் தினத்தில் அச்சமின்றி வாக்களிப்பு நிலையத்திற்கு சென்று மக்கள் யுகத்துக்காக உங்களது வாக்குகளை செலுத்துங்கள். நாம் உங்களை பாதுகாப்போம். இந்த வன்முறைகளுக்கும் பயங்கரவாதத்துக்கும் அச்சப்பட வேண்டாம். இன்று நாட்டில் என்ன நடக்கின்றது? நாட்டை எரித்த, நாட்டை வங்குரோத்தடைய செய்த குழுக்கள் தற்போது ஒன்றிணைந்துள்ளனர். ரணில் அனுரவுடனும் அனுர ரணிலுடனும் தற்போது அரசியல் திருமணம் செய்து தேனிலவுக்கு சென்றுள்ளனர். அவர்கள் இரு தரப்பினரும் ஒன்றிணைந்துள்ளனர். எமது அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தவுடன் விவசாய கடன்களை குறைப்பதாலும் 50 கிலோ உரமூட்டையை 5000 ரூபாவுக்கு வழங்க உள்ளமையாலும் அவர்கள் நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். வீடு இல்லாதவர்களுக்கு வீடுகளை பெற்றுக் கொடுப்போம். முச்சக்கர வண்டி சாரதிகள், மீனவர்களுக்கு எரிபொருள் மானியத்தை பெற்றுக் கொடுப்போம். அதனாலேயே எதிர்த்தரப்பினர் நமக்கு எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். வறுமையை ஒழிப்பதையும் எதிர்க்கின்றனர். அவர்கள் இரண்டு தரப்பினரும் ஒன்றாகவே உள்ளனர். உற்பத்தி தொழிற்சாலை, ஸ்மார்ட் பாடசாலைகள் உருவாவதை அவர்கள் விரும்பவில்லை. தற்போது மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ள 10 லட்சம் குடும்பங்களுக்கு சஜித் பிரேமதாசவின் அரசாங்கத்தில் சலுகை கிடைக்கும். இதற்கு ரணில் அனுர எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். விவசாயிகள், சிறிய மற்றும் நடுத்தர வியாபாரிகள் மேம்படுவதற்கான திட்டங்களை நாம் முன்னெடுப்போம். இதனை எவ்வாறு செய்வீர்கள் என யாராவது கேட்டால், அதிகாரம் இல்லாத காலத்திலேயே லுணுகம் வெகர வாவியை நாம் புனரமைத்தோம். அரச நிதியின்றியே நாம் இவை அனைத்தையும் செய்தோம்.
පුනරුත්ථාපනයට ලක් කරා. ඒ ඔක්කොම කළේ රාජ්‍ය ප්‍රතිපාදන නැතුව.